அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல நடமாடும் தெய்வமாக நின்று maha periyava நமக்கு சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். அது மட்டுமல்லாது மந்திர தந்திர தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தி ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக
துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த துன்பத்திலிருந்து விடுபட இறைவனிடம் முறையிடுகிறார்கள். என்ன செய்தால் நம்மை வருத்தும் துன்பத்திலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிற வழியை தேடுறாங்க. துன்பத்திலிருந்து விடுபட, அதுவும் விரைவில் விடுபட என்பதற்காக பலவிதமான விரதம், பூஜை, வழிபாடு, பரிகாரம்னு தங்களால் முடிந்த அளவு அனைத்தையுமே செய்துட்டு இருக்காங்க. விரதம் பூஜையை விட மிக மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். மந்திரத்தை நம்பிக்கையுடன் உச்சரித்து வந்தாலே அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொன்னா நிறைய பேரு அதை நம்ப மாட்டாங்க. இந்த மந்திரம் சொல்றதுனால என்னங்க கிடைக்கும்? நீங்க மந்திர ஒலிகளை சொல்லும் போது அப்படியே அது பிரபஞ்சத்தில் இணைந்து உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுக்கும். எல்லா ஹோமங்கள்லையும் பாருங்க, அத மாதிரி எல்லா பூஜைகள்லையும் பாருங்க, கண்டிப்பா மந்திரம் சொல்லுவாங்க. ஏன்னா மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும், துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்னு வேதங்களும் புராணங்களும் சொல்லுது. சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையில ஒரு முக்கியமான முறை இந்த மந்திர பரிகாரங்கள் முறை. ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைத்து அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை உண்மையான பக்தியோடு தொடர்ந்து நீங்க பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த மந்திரமானது சக்தி பெற்று உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமா நிறைவேற்றி கொடுக்கும். மந்திரங்களை தொடர்ந்து சொல்ல சொல்ல அதன் தெய்வீகத்தன்மை அதிகரிக்க துவங்கிடும். இந்த மந்திரங்கள் சொல்லப்படும் நேரம், இடம் ஆகியவற்றை பொறுத்து அதன் பலன்களும் பார்த்தீங்கன்னா மாறுபடும். கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வைத்து மந்திரம் ஜெபம் செய்யறதும், பிரம்ம முகூர்த்த நேரத்துல மந்திரம் ஜெபம் செய்யறதும் உயர்வான பல மடங்கு அதிகமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மந்திரங்கள்ல உயர்வானது காயத்ரி மந்திரம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த மந்திரமே தெரியல அப்படின்னா என்ன ஒரு சக்தியான மந்திரம் சொல்லலாம் அப்படின்னா பிரணவ மந்திரமாம் ஓமை நினைத்தாலே போதுங்க. ஆனா இந்த ஒரு மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை தினம்தோறும் நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் உங்ககிட்ட இருந்து விலகி ஓடுங்க.
வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த நான்கெழுத்து மந்திரம்தான். சிவபெருமானுக்குரிய இந்த நான்கெழுத்து மந்திரத்தை சிவராத்திரி, பிரதோஷம், திங்கட்கிழமை, திருவாத நட்சத்திரம் போன்ற நாட்கள்ல சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவம் அப்படிங்கிற சொல்லுக்கு மங்களங்களை அருள்பவர் அப்படிங்கிறது தாங்க பொருள். சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினம்தான் சிவராத்திரி. சிவனை தேவர்கள் வழிபட்டு பலன் பெற்ற வேலை தான் பிரதோஷ வேலை. இந்த நேரங்கள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நாலு எழுத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட துன்பமும் உங்களை விட்டு போகாத மாதிரி சிவபெருமான அதிகாலையில வணங்குனீங்கன்னா தீராத நோயும் தீரும். பகல்ல வணங்குனீங்கன்னா உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இரவில் வணங்கினால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதை போல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி வரும். இந்த மாத சிவராத்திரி நாள்ல சிவனை வணங்கி சிவ தரிசனம் செய்து சிவ மந்திரத்தை உச்சரித்தால் துன்பங்கள் அனைத்தும் நிச்சயமா விலகி ஓடும். ஒரு வருடம் முழுக்க மாத சிவராத்திரி நாள்ல இந்த நான்கெழுத்தை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும். பல நூறு முறை கங்கையில் புனித நீராடிய பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த நான்கெழுத்து மந்திரம். சிவ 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 எனும் திருநாமத்தை யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்களின் பக்கத்தில் துன்பம் வர பயப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் இந்த சிவ சிவ மந்திரத்தை முடிந்த அளவுக்கு எந்நேரமும் சொல்லிட்டுருங்க. முடியாத பட்சத்துல நான் சொன்ன மாதிரி சிவராத்திரி, பிரதோஷ நாள், திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல மனதார சிவனை நினைச்சு சொல்லி பாருங்க. கண்டிப்பா சிவனருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீரும். இந்த மந்திரத்தை தினம்தோறும் நீங்க உச்சரிக்கிறதுனால மன அமைதியும் சிவ அருளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிவ சிவ என உச்சரித்து வரும்போது சகல விதமான பாவங்கள்ல இருந்தும் நீங்க விடுபட முடியும். மிக மிக எளிமையான இந்த சூட்சம மந்திரத்தை உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லி பாருங்க. பல அற்புதங்கள் நிச்சயமா நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.